காலையில் வந்து உணவை வந்து சாப்பிடாம க காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ போகிறவங்களா நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ரொம் நீங்கள் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து என்னென்ன வந்து நஷ்டங்கள் வந்து இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்லாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. சரியாக வந்து யோசிக்கவோ இல்லை சிந்திக்கவோ வந்து கண்டிப்பாக முடியாதுங்க. படிப்புலையும் வந்து கவனம் செலுத்த முடியாது, வேலையிலையும் கவனம் செலுத்த முடியாது. அதனால் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து எப்பயுமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி மன அழுத்தம் வந்து ஏற்படும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவம் வரும். வயிற்றுப்புண், நெஞ்செரிச்சல், மயக்கம், ரத்த அழுத்தம், மன அழுத்தம், அந்த மாதிரி எல்லா ப்ராப்ளம்ஸும் நம்ம வந்து breakfast ஸ்கிப் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஏற்படும். நிறையா பேர் வந்து டயட் இருக்கிறேன், மார்னிங் வந்து breakfast ஸ்கிப் பண்ணால் உடம்பு வந்து இளைக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால் மார்னிங் breakfast வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து தலைமுடி கொட்டுறது, தலை சுற்றல், இது எல்லாமே வந்து breakfast சாப்பிடாம வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறத வந்து எல்லாருமே வந்து அத்தியாவசியமாக கொண்டு வாங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டிஸ்பிளே ஆகும். Thank you for வாட்சிங்.